Hello friends, welcome to Gilli Krish. இந்த ஆண்டு கலை திருவிழாவில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு. 3 வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கான பேச்சு போட்டிக்கான கால அளவும் மாறுவேட போட்டிக்கான கால அளவும் 3 நிமிடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. பேச்சு போட்டியில் கலந்துக்கிறதுக்கும் இந்த வீடியோவை நாம் யூஸ் பண்ணிக்கலாம். மாறுவேட போட்டியில் கலந்துக்கிறதுக்கும் இந்த வீடியோவை நாம் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எட்டயபுரத்திலே லட்சுமி தாய் பெற்றெடுத்த கெட்டிக்கார கவிஞன்தான் நான். தமிழோடு வாழ்ந்த நான் இன்று தமிழால் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அச்சம் தவிர் என்று கூறிய நான் தான் இன்று நம் நாட்டின் சூழல் மாசை கண்டு பெரும் அச்சம் கொள்கிறேன். நாட்டின் அச்சாணியாகிய மக்களே, சூழல் சீர்கேட்டிற்கு வழிவகுக்கிறீர்கள், சூழல் சீர்கேட்டை உருவாக்குகிறீர்கள். நிலம் மாசு, நீர் மாசு, காற்று மாசு என அனைத்திற்கும் காரணியாய் நீங்களே உள்ளீர்கள். ஓ காளிமாதாவே, நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைந்து விட்டாலே. என்ன செய்வேன், என்ன செய்வேன், ஐயகோ! தொழிலதிபர்கள் தொழிலாளர்களின் உழைப்பை காசாக்கி தொழிற்சாலை கழிவுகளை நீர்நிலைகளில் கலந்து அதை மாசாக்கி அதன் மூலம் சுற்றுச்சூழலை பீஸ் பீஸாக்குகின்றனர். மக்கள் பிளாஸ்டிக் கழிவுகளை உரிய முறையில் மறுசுழற்சி செய்யாமல் மண்ணில் போட்டு மண்ணை அயற்சிக்கு உள்ளாக்கி மலடாக்குகின்றனர். காடுகளை அழிப்பதன் மூலம் கரியமில வாயுவை பெருக்கி மனிதனின் மூச்சுக்குழாயை நெரிக்கிறார்கள். புவி அன்னைக்கு நித்தம் நித்தம் நீங்கள் செய்யும் சித்திரவதைகளை காணும்போது என் சித்தம் கலங்குது. சிந்தையில் யுத்தம் நடக்குது, ரத்தம் கொதிக்குது. ஏ மனிதா, இனியாவது விழித்துக்கொள். நீயும் திருந்தி உன் சுற்றத்தையும் திருத்தப்பார். சுத்தம் சோறு போடும், இது ஆன்றோர் வாக்கு. உன்னையும் உன் சுற்றுச்சூழலையும் நீ உற்று நோக்கு. சூழலை நாம் இன்று பாதுகாக்காவிட்டால் காலன் நம்மை நாளை காலால் இடறிவிட வந்தே தீருவான். தத்தரிகிட தித்தரிகிட தத்தரிகிடதோ. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோணுதடா நந்தலாலா என பார்க்கும் மரங்களிலெல்லாம் இறைவனை கண்ட என் கண்களுக்கு இன்று மரங்களே இல்லாத நிலையை காணும்போது இரத்த கண்ணீர்தான் வருகிறது. பஞ்சபூதங்களையும் பாதுகாப்போம், பார்ப்போற்ற வாழ்ந்திடுவோம். நன்றி, வணக்கம்.